வணக்கம் உறவுகளே. இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமும் கடவுளோட அருளும் அனுமதியும் இல்லாமல் நடக்கிறதில்ல. எந்த ஒரு காரியம் நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் கடவுளை வேண்டிக்கிட்டு மற்றவங்களுக்கு அந்த விஷயம் உதவியாகவும் எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் மற்றவங்களுக்கு பலன் அளிக்கிற மாதிரி இருந்தால் அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி அடையும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை வந்து இந்த சேனலில் சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க வேண்டிய நல்ல விஷயம் வந்து பணத்தை வந்து எப்படி நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, மனநிறைவோடு செலவு பண்ணுறது. எல்லாருக்கிட்டையும் பணன்றது இருக்கும். பணக்காரங்கிட்டையும் பணம் இருக்கும், ஏழைங்கள்ட்டையும் பணம் இருக்கும். ஆனால் பணக்காரங்கள்ட்ட இருக்க பணம் வந்து சில பேருக்கு சந்தோஷம் கொடுத்தாலும் சில பேருக்கு சந்தோஷம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா கடவுள் வந்து உங்களை சோதிக்கிறாரு. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ஒரு கதையாகவே இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கடவுள் உங்களுக்கு வந்து ஒரு பண வரவு உங்கள் வீட்டுக்கு வருது, ஏதாவது ஒரு வழியில் உங்கள் வீட்டுக்கு ஒரு பணம் வருது அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கானதும் தான், உங்களுக்காக தான் கடவுள் கொடுக்குறாரு. அந்த பணம் வந்து எப்படி நீங்கள் மன நிறைவோடு செலவு பண்ணுறீங்க? இப்போ ஒருத்தவங்க உங்கள்கிட்ட உங்களுக்கு திடீர்னு ஒரு கேமில் ஜெயிக்கிறீங்க, ஒரு ஆயிரரூவா வருது, ஸ்விக்கியில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க வீட்டில் உங்களுக்கு பிடிச்சத. அப்போதைக்கு அந்த பணத்தை எப்படி ஒரு மன நிறைவோடையும் அந்த பணம் வந்து இந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுறது பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு மனநிறைவு இருக்கும். அதை எப்படி பண்ணுவோம்? இப்போ நீங்கள் அந்த ஸ்விக்கியில் வந்து ஆர்டர் பண்ணுறீங்கள, அவங்க தான் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான். இப்போ நம்மள்ட்ட ஆயரூவா இருக்குது, அந்த ஆயரூவா நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். அந்த ஆயரூவாயில் நீங்கள் ஒரு ஐநூறுரூவாய்க்கே ஆர்டர் பண்ணுறீங்களா, வரவங்களுக்கும் உங்களால் முடிஞ்சதை ஒரு ஐம்பதோ நூறோ நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி இப்போ நம்மக்கிட்ட பணம் வருதா, அதை செலவு பண்ணாலும் மற்றவங்களுக்கு அதில் ஏதாவது கொஞ்சமாவது உதவி, அதாவது பலன் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு செயல் செஞ்சாலும், கோயில்களுக்கு நம்ம போனாலும் அங்கே இருக்கவங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த பிரபஞ்சம் வந்து என்னன்னா நமக்கான செல்வத்தை கொடுக்குது. அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க தான் அது நம்மக்கிட்ட திரும்பி வருன்றது யாருக்கும் தெரியறதில்லை. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போ உங்கள்கிட்ட ஒரு நூறுரூவா இருக்குன்னா நீங்கள் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா கூட செலவு பண்ணுங்கள். ஆனால் அந்த அஞ்சு ரூபாயை ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணிங்கன்னா அது திரும்ப உங்களுக்கு ஐம்பது ரூபாயா வரும். திரும்ப நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் சுற்றி சுற்றி பல நல்ல நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்கும். எவ்வளோ நம்ம நமக்கு காசு வந்தாலும் அதில் ஒரு பகுதியை இல்லாதவங்களுக்கும் பல பேர்த்துக்கு பலன் அளிக்கிற மாதிரி நம்ம செய்யணும். இப்போ மாத வருமானம் ஒரு பதினைந்தாயிரம் வருதுன்னா மாதம் ஒரு முறை இல்லாதவர்களுக்கு உணவு வாங்கி தரலாம். ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு அஞ்சு பேருக்கு அல்ல ஒரு பத்து பேருக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை வந்து நம்மக்கிட்ட இருக்க செல்வத்தை வச்சு நம்ம செய்யணும். அதுதான் உண்மையான பலன்.
நம்மக்கிட்ட எவ்வளோ செல்வம் வருதுன்னு இல்லை, அதுலேருந்து சிறிதளவு நான் அது மக்களுக்கு பயனளிக்கிற மாதிரி செய்யணும். நானும் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கேன். உங்களால் முடிந்ததை நீங்களும் செஞ்சு பல நன்மைகளை பெற்றுங்க. நன்றி.